சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின்வாரியம் சூப்பர் உத்தரவு. மீட்டர் விலை தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். tamilnadu முழுவதும் இனி ஈஸியாக வாங்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விண்ணப்பதாரர்களை நேரடியாக தனியார் நிறுவனங்களிடம் இருந்து மின் மீட்டர் வாங்க அனுமதி அளிக்கப்பட்டு உள்ளது. தமிழகம் முழுவதும் பழுதான மின் மீட்டர்களுக்கு பதிலாக புதிய மின் மீட்டர்களை மாற்றுவதற்காகவும் புதிய தற்காலிக மின் இணைப்பு கோரி பலர் நீண்ட நாட்களாக காத்திருக்கின்றனர். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்களின் வீடுகளில் உள்ள மின் மீட்டர்கள் பழுதாகி உள்ளதாக கூறப்படுகிறது. மின் மீட்டர் பழுதானால் மின் வாரிய விதிகளின்படி ஓராண்டுக்கான இரு மாத சுழற்சியின் போது அனுப்பிய அதிக மின் கட்டணத்தை வேண்டும் நுகர்வோர் செலுத்த இந்த நடைமுறை மின் மீட்டர் மாற்றப்படும் வரை இருக்கும். இதனால் நடுத்தர வர்க்கத்தினர் கடும் பாதிப்படைகின்றனர். மேலும் புதிய மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்த ஒரு வாரத்திற்குள் வழங்காவிட்டால் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். மின்சார வாரியத்தால் ஏற்பட்டுள்ள இந்த சிக்கலை தீர்க்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். வீடுகளுக்கு ஒரு முனை மற்றும் மும்முனை பிரிவுகளில் மின் இணைப்பு வழங்கப்படுகிறது. இந்த மீட்டர்கள் தனியார் நிறுவனங்களிடம் இருந்து வாங்கப்படுகின்றன. இதற்கான கட்டணம் புதிய மின் இணைப்புக்கான பல்வகை கட்டணத்தில் இடம்பெறுகிறது. வீடுகளில் ஆள் இல்லாமல் மின் பயன்பாட்டை கணக்கெடுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி மீட்டர்கள் பொருத்தி பராமரிக்கும் பணிக்கு மின் வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டெண்டர் கோரியது. இதனால் வழக்கமான மீட்டர்கள் வாங்குவது குறைக்கப்பட்டது. இந்நிலையில் ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் சமீபத்தில் ரத்து செய்யப்பட்டதால் மீட்டருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மேலும் புதிய மின் இணைப்பு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. எனவே விண்ணப்பதாரர்களை நேரடியாக தனியார் நிறுவனங்களிடம் இருந்து மீட்டர் வாங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்நிறுவனங்களின் பெயர், விலை விவரங்கள் மின்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் மீட்டரை வாங்கி வாரிய பணியாளர்களிடம் வழங்கினால் அதை பரிசோதித்து பொருத்தப்படும். மேலும் ஒரு முனை மீட்டர் விலை தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். இந்த மீட்டரை Holy Meters India, Capital Power Systems, Linkwell Tele Systems, Schneider Electric India, Genus Power Infrastructure ஆகிய ஐந்து நிறுவனங்களிடம் இருந்து வாங்கலாம். மும்முனை மீட்டர் விலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய். இதை Holy Meters India, Capital Power Systems, Linkwell Tele Systems, H P L Electric and Power, Schneider Electric India, Genus Power Infrastructure ஆகிய ஆறு நிறுவனங்களிடம் இருந்து வாங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.